குருவே சரணம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கோவர்தன் பேசுகிறேன். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து என்னென்னா பிரம்மஹத்தி தோஷம். அது என்ன சார் பிரம்மஹத்தி தோஷம்னு கேட்டிங்கன்னா, ஒரு வம்சத்தை வந்து அழிக்கக்கூடிய ஒரு தோஷத்தை வந்து பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. என்ன சார் வம்சத்தை அழிக்கும்னா அந்த மென்டாலிட்டி வந்துடும். சரி, இதுக்குள்ள கிரக சேர்க்கை வந்து என்னன்னா குரு சனி தான். ஏற்கனவே வந்து குரு சனியை பற்றி வருமானமும் வேலைங்கிற ஒரு தலைப்பில் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அது தலைப்பு அந்த மாதிரி போட்டுக்க மாட்டேன், குரு சனி சேர்க்கைன்னு கொடுத்துருப்பேன். அதுக்கு கீழே வந்து வேலையும் சம்பளமுங்கிற ஒரு கான்செப்டில் வந்து நம்ம பார்த்துருப்போம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில். குரு சனி சேர்க்கை தெரியலன்னா போய் பார்த்துட்டு வாங்க. அது அந்த வேரியேஷன், இது இந்த வேரியேஷன். ஒரு தலைமுறையை வந்து எப்படி தடுக்குது அந்த மாதிரி. இப்போ குரு சனி சேர்க்கை உள்ளவங்களுக்கு வந்து என்னென்னா நிறைய பேருக்கு இந்த சேர்க்கை இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வந்து அது நிறைய இருக்கு. இப்போ வந்து என்னன்னா ஒரு குடும்பத்தில் வந்து குரு சனி சேர்க்கை இருக்குன்னா அடுத்த தலைமுறைக்கு அதே வருதான்னு பாருங்க. வந்துச்சுன்னா அது பாரம்பரிய தோஷம்தான், பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு தோஷம் மட்டுமே. சரிங்க சார், இப்போ வந்து பாரம்பரியம் ஒரு தோஷம் வருது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, உங்க பரம்பரையை தடுக்க உண்டான விஷயங்கள் அங்கே அந்த ஜாதகத்தில் இருக்கு. ஏதோ ட்ரிக் பண்ணி, அதாவது அந்த அந்த பரம்பரை, அந்த ஆளோட பரம்பரையை லிப்பாட்டணும். லிப்பாட்ட முடியல, ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த அந்த அதே அந்த அந்த பாரம்பரிய தோஷம் வந்து மறுபடியும் அந்த குழந்தைக்கு இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகுது. டிரான்ஸ்ஃபர் ஆனாக்க அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகாத அளவுக்கு என்ன வேலை பண்ணுமோ அது பண்ணியே தீரும். அவரும் ஏதாவது ட்ரிக் பண்ணி ஏதாவது ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டு, ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தையை பெற்றுக்கிட்டாங்க, கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றாலும் சரி, கல்யாணம் பண்ணாமல் குழந்தையை பெற்றுக்கிட்டாலும் சரி, அப்போ அந்த குழந்தைக்கு இது கண்டிப்பாக வரும். தாத்தாவுக்கும் பையனுக்கும் வந்து உறுதியாக வந்து இது வந்துருச்சுன்னா கண்டிப்பாக பேரங்க வந்தே தீரும். அதோட ஃபார்மேட் மாற்றவே முடியாது. ஃபார்மேட் வேணா அந்த கிரக சேர்க்கையோட தன்மை மாறலாம். என்னோட வீடியோஸில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிரே டைப்பில் நான் சொல்லியிருப்பேன் கிரக சேர்க்கையில், அந்த மாதிரி கிரே டைப்பு வேணா மாறலாம். அப்போ அதை ஒரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபார்மேட்டு, ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கலாம், ரெண்டு பேர் பார்த்து இருக்கலாம், ஒருத்தர் பார்த்து இன்னொருத்தர் பார்க்காம இருக்கலாம், ஒருத்தர் வக்கரமாக இருக்கலாம், இன்னொருத்தர் வக்கரமாயிட்டு ரெண்டு பேர் சேர்ந்து வக்கரமாகலாம், ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல இருக்கும்போது வக்கரமாகலாம். சான்ஸ் இருக்குன்னா இருக்கு. ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல இருக்கும்போது வக்கரமாக இருக்கு, சான்ஸ் வந்து இருக்கு. ஆனால் ரொம்ப ரேர் கேஸு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக இருக்கும். இருக்கு. சூரிய பகவான் இந்த மாதிரி சந்துக்குள்ள பொந்துக்குள்ள போவாப்புல. அப்போ சரி, இப்போ வந்து என்னன்னா இந்த விஷயத்தை பார்த்துட்டோம். இப்போ வந்து என்னன்னா இந்த விஷயத்துல வந்து ஏன் பாரம்பரிய தோஷம்னா எப்போ வேணாலும் மன வெறுப்பு வந்துடும், என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்போ இந்த குரு சனி சேர்க்கை இருக்கவங்க வந்து அதிகமாக வந்து கோயிலுக்கே போக மாட்டாங்க.
அவங்க வந்து என்னன்னா, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனாங்கன்னா கோயில் வாசலே இருந்து சாமி உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களுக்கு தெரியாத விஷயமே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டு வெளியே வந்துடுவாங்க. நல்லா பாருங்க, குரு சனி சேர்க்கை யாராக இருந்தாங்கன்னா கோயில் வாசத்துல கும்பிட்டு போயிடுவாங்க. டெய்லி வேலைக்கு போறாங்கன்னா டெய்லி வாசல்ல கும்பிட்டு போவாங்க. என்ன அந்த கோயிலுக்கு கூட போகவே மாட்டாங்க, எப்பயாச்சும் ஒரு வாட்டி போவாங்க. அவங்களுக்கு ஏதாவது தேவைகள் சூழ்நிலை வந்தாச்சுன்னா அந்த கோயிலுக்குள்ள போவாங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கீங்களா பாரம்பரிய தோஷம், பிரம்மஹத்தி தோஷம். சரிங்க சார், எதுக்கு சார் இந்த தோஷம் வந்திருக்கு, காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு இதுல வந்து குரு ஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு நம்பிக்கை துரோகமோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்த வந்து நம்ம பண்ணியிருப்போம். நம்பிக்கை துரோகங்கிற இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து சொல்லி அவங்களுக்கு வந்து செய்யாமல் விட்டுருப்போம். சுருக்கமாக சொல்ல போனால் அதுதான் குரு சனி சேர்க்கைக்கு பிரம்மஹத்தி தோஷம்னா ஒரு குருவுக்கு வந்து நம்ம பண்ண வந்து ஒரு நம்பிக்கை துரோகம், அதனாலதான் அது வருது. இந்த இடத்துல குருன்னு வரும்போது வந்து யார் வேணாலும் வரலாம். உங்களுக்கு ஒரு வித்தையை வந்து கற்றுக் கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து குரு தான். அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஏதாவது நம்பிக்கை துரோகம் பண்ணிக்கலாம், முன்னோர்கள் பண்ணியிருக்கலாம், அது மூலமாக வந்து உங்களுக்கு வந்து பாரம்பரியமாக வரலாம். அதை வந்து சரிப்படுத்தாமல் விட்டுருப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் வந்து என்ன வேணும்னா உங்களுக்கு வந்து இன்னொரு பாசிபிலிட்டியாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல சம்பாதிப்பு கொடுத்துட்டு உங்கள் மைண்டு வந்து அந்த சம்பாதிக்கிற எண்ணத்திலேயே வச்சிடுறது, குடும்பத்தை பற்றி சிந்திக்காமல் விட்டுறது. அதனால் என்ன ஆகுது, கடைசி காலத்தில் கல்யாணமும் இல்லாமல் வாரிசும் இல்லாமல் அந்த பாரம்பரிய அந்த தலைமுறையை வந்து கட் பண்ணுது இந்த இடத்துல. அப்போ அதுதான் வந்து பிரம்மஹத்தி தோஷம், அதுதான் தலைமுறையை வந்து நிப்பாட்டுறது. ஒரு வாரிசு இல்லாமல் பண்ணுறது தான் அதோட வேலை. இதெல்லாம் வந்து என்னோட குருநாதர் சொல்லும்போது எனக்கும் ரொம்ப பிரமிப்பாயிருச்சு. அது வந்து என்னோட இதில் அனுபவத்தில் பார்க்கும்போது என்னன்னா, நிறைய பேருக்கு பார்க்கும்போது அது உண்மையாக தான் இருந்துச்சு. நீங்கள் அடிக்கடி கோயிலுக்கு போவீங்க கேட்கும்போது கோயிலுக்கே போகிற பழக்கமே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஏதாவது வெளியே போனோம்னா கையெடுத்து கும்பிடுவான். ஏதாவது பஸ்ஸில் ஒரு சாமி இருந்துச்சுன்னா டக்குன்னு வந்து பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ஒரு சாமியை பார்த்தோம்னா டக்குன்னு வந்து செருப்பை கழட்டி வச்சுட்டு ஒரு நிமிஷம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் செருப்பு போட்டுக்குவேன். அந்த மாதிரிலாம் இருக்கேன். சில பேர் செருப்போட கும்பிட்ற ஆட்களும் இருக்காங்க. நான் அது தப்பு சொல்ல வரல, ஒவ்வொருத்தர் ஒரு மென்டாலிட்டி தான் இந்த இடத்துல. இப்போ இதுக்கு ரெமடியா இல்லையான்னா நீங்கள் வந்து என்னென்னா அது அது என்னன்னு பார்த்து கண்டுபிடிச்சி தோஷத்தை கழிக்கணும், வேற ஒன்றும் இல்லை. தோஷத்தை கழிச்சிட்டா அடுத்த தலைமுறையில் வந்து அது வராது அப்படின்னா ஓகே. ஆனால் என்ன சம்பாதிக்கிறது அதுதானே கொடுக்குது. ஒன்று கை வச்சா இன்னொரு கை வைக்காம விட்டுறது இல்லை. அப்போ அந்த முக்கியமான ஒரு விஷயத்தை எடுத்து விடும்போது வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடுது இல்லை. இப்போ பாரம்பரிய தோஷத்தை எடுத்து விட்டோம்னா சம்பாதிக்கிற எண்ணமே போயிருமே.
சம்பாதிக்கிற எண்ணங்கிறது இந்த இடத்துல வந்து பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவோம். அப்போ பிரம்மஹத்தி தோஷம் இருக்குன்னா அப்போ வந்து அவங்களுக்கு வந்து சம்பாதிக்கிற அந்த மென்டாலிட்டி வந்துடும். அதை நோக்கிட்டு பர்சனல் லைஃப் விட்டுருவாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுதான் இந்த இடத்துல வந்து வரக்கூடிய ஒரு சுருக்கம். இதுக்கு வேற வழி இல்லைன்னா வேற வழி இல்லை. பாரம்பரியமாக வருதுன்னா கொஞ்சம் தப்பு, பாரம்பரியமாக இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. பாரம்பரியாக இருக்கும்போது வந்து அதாவது என்னன்னா இது அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸில் வந்துடும். இன்னைக்கு இருக்க காலத்தில் வந்து பிரம்மஹத்தி தோஷம்னா இந்த மாதிரி தான் செயல்படுது. வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போது வந்து என்னன்னா ஒன்று அங்கே இருக்க பொண்ணே பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடணும். அங்கே இருக்க பொண்ணு நான் இல்லை இல்லை நான் இந்தியாவில இருந்து தான் ஒரு பொண்ணு வரணும், இந்தியாவிலேருந்து ஒரு பொண்ணு வந்து விளக்கேற்றினாதான் விளக்கு எரியும், அந்த எண்ணத்தை கொடுத்துடும். இதை நம்பியே வந்து என்னன்னா வாழ்க்கையில வந்து இதாயிரும். இது எப்படின்னா பெண்களுக்கு நிறைய வேலை செய்யுது இந்த இடத்துல. குரு சனி சேர்க்கை பெண்களுக்கு தான் அதிகமாக வேலை செய்யுது, ஆண்களுக்கு காட்டிலும் பெண்களுக்கு அதிகமாக எதிர்பார்ப்பு கொடுத்தது சாமி, எதிர்பார்ப்பு நிறைய கொடுத்தது. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா எதிர்பார்ப்பு குறைங்க, எதிர்பார்ப்பு குறைங்க, எதிர்பார்ப்புன்னா என்னன்னா எனக்கு புருஷன் இப்படிதான் அமையணும், எனக்கு வரக்கூடிய கணவர் வந்து இப்படிதான் அமையணும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. நான் என்ன சொல்றேன்னா எதிர்பார்ப்பு வந்து இருக்கலாம், ஆனா நமக்கு வேற வழி இல்லாத ஒரு சூழ்நிலையை என்ன பண்றது, எதிர்பார்ப்பு கொஞ்சம் குறைச்சிக்கணும். எத்தனையோ பிள்ளைகளுக்கு வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முக்கிய காரணம் வந்து பெற்றோர் ஒரு முக்கியமான காரணம். அவங்களோட எதிர்பார்ப்புக்கு வந்து பிள்ளையோட இது வந்து இது பண்ணிடுறாங்க. பெற்றவங்க வந்து பிள்ளைகளுக்கு தப்பு நினைப்போம்னா நான் அது தப்புன்னு சொல்ல வரல, ஆனா காலம் கிடக்குதுல்ல. அப்ப பிரம்மஹத்தி தோஷம் இன்டெரக்டா வேலை செய்யுது அந்த இடத்துல. நீங்க வந்து ஏதாவது ஒரு பையனுக்கு வந்து பொண்ணு பார்க்குறோன்னா அந்த பையன் வந்து அம்மா பொண்ணு பார்த்துக்குவாங்கிற அமைதியா இருந்தான்னா அந்த பையன் ஜாதகத்துல இருக்குன்னு அர்த்தம். பெற்றவங்களை நம்பியே அந்த பையன் வந்துடுறேன். ஒரு எடுத்துக்காட்டு தான் எப்படி சொல்றேன். அப்போ அந்த பெற்றவங்க வந்து பார்க்கும்போது அவங்க இந்த பெற்றவங்களுக்கு எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா அவங்க ஜாதகத்திலே அது இருக்குன்னு அர்த்தம். இன்டைரக்டா எவ்வளவு வேலை செய்து பாருங்க. அப்ப இன்டைரக்டா வேலை செய்யும் போது இவ்வளவு இருக்குன்னா டைரக்டா வேலை செய்யும் போது இன்னும் ஹெவியா இருக்கும். அப்ப இவங்க வந்து ஃபாரின்ல இருக்கவங்களுக்கு நிறைய பேர் இந்த அமைப்பு இருக்கு. அதே மாதிரி பெற்றோர் சார்ந்த குழந்தைகளோ இல்லை பசங்களோ பொண்ணுங்களோ பெற்றோர் சார்ந்து இருக்கவங்களுக்கு வந்து இது நிறைய வேலை செய்யுது. தனியாக இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை செய்யுதான்னா அவங்க அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் அமைச்சுக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு வேலை செய்யலை. அது வேலை செய்தா இல்லையான்றது அந்த இடத்துல கொஸ்டின். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கிரகங்களை அவங்களுக்கு வேலை செய்தா இல்லையான்றது தான் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணணும். இந்த கிரக சேர்க்கை எனக்கு வேலை செய்தான்னு பார்க்கணும். அப்போ எனக்கு வேலை செய்யலைன்னா இன்னொருத்தருக்கு வேலை செய்ய போகுதுன்னு அர்த்தம்.
இது நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க ஓப்பனாக. நிறைய ஜாதகர்கள், நிறைய ஜோசியர்கள் வந்து சொல்ல மாட்டாங்க ஜாதகர்கிட்ட. நான் ஓப்பனாக சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு கிரக சேர்க்கை இருக்குன்னா அது அவங்களுக்கு வேலை செய்யுமா, இல்லை அவங்களுக்கு குடும்பத்தில் இருக்க வேலை செய்யுமா, இல்லை மூணாவது நபர்கள் முன்ன பின்ன சம்மந்தமே இல்லாத ஆட்களுக்கு மூணாவது நபர்களுக்கு வேலை செய்யுதா? என்ன சார் நம்ம என்னோட ஜாதகம் இன்னொருத்தருக்கு வேலை செய்யணும்னா வேலை செய்யும், வேலை செய்யுங்க சார். நிறைய அமைப்பு இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய அமைப்பு இருக்குது. சரி, ஓகே. குருவும் சனியும் சேர்த்து வந்து இப்போ பிரம்மஹத்தி தோஷங்கிற ஒரு கான்செப்ட்ல வந்து நம்ம பார்த்துட்டோம். இது எப்படி வந்து பர்சனல் லைஃப்பை வந்து அடியாறுறது தான் இந்த இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். ஓகே மக்களை, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மிக நன்றி, வணக்கம்.